VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 14-11-25 வெள்ளிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதை தொட்டாலும் இன்று உங்களுக்கு வெற்றி, வெற்றி தரும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வர வேண்டியது இன்னும் வரவில்லை, காத்து கொண்டு இருக்கும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் ஆசைப்பட்டது இன்று உங்களுக்கு கிடைக்கும். விரும்பியதை பெறும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிறு இழப்பும் இன்று உங்களுக்கு ஏற்படலாம், கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சியில் உங்கள் செயல்பாட்டில் இன்று கவனம் தேவை. தேவையில்லாததை செய்து விடுவதாக காட்டுகிறது, எனவே கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு இந்த இரண்டு விஷயங்களிலும் சில நன்மைகளை நீங்கள் பெறும் நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வார்த்தை பிரயோகத்தில் கவனம் வேண்டும். செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் வேண்டும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு உண்டு. உயர்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் தெரியா பயம் ஏனோ வருகிறது இன்று. சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விரயம் என்று காட்டுகிறது. அத்துடன் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தியை கேள்விப்படுவதாகவும் காட்டுகிறது. கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. ஒரு நல்ல செய்தியை இன்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். வந்து சேரும் அந்த செய்தி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. உழைப்பு இருக்கிறது, அதற்கு ஏற்ற சொல்லப்போனால் அதை விட ஊதியமும் கிடைக்கிறது. நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். லாப குறைவு மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்று ஏனோ உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று காட்டுகிறது. கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில்துறையில் இன்று உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கவனம் இன்று தேவை.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். பூரிப்பாக இருப்பீர்கள் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. விரும்பிய ஒன்றை பெறுவதற்காக அல்லது வரவேண்டிய ஒன்றை பெறுவதற்காக நீங்கள் காத்திருக்கும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா துன்பம் இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புதிதாக ஒன்றை தொடங்க வேண்டும், இந்த வகையில் ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஆவலும், அதைத் தொடர்ந்து செயலும், அந்த செயலில் வெற்றியும் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று இன்முகம் காட்டி எல்லோரிடமும் பழகி நீங்கள் நினைத்த காரியத்தை முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் இன்று சில நன்மைகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. தேவையில்லா விஷயங்களில் மாட்டிக்கொண்டு சற்றே துன்பம் அனுபவிக்க இன்று வாய்ப்பு ஏற்படுத்தப்படலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.